அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வகுப்பில் அணி பார்க்க போகிறோம். எத்தனாவது அணி அப்படின்னு பார்த்தோன்னா 10வது அணி ஒட்டணி. ஒட்டு அணி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கவிஞராக இருந்தாலும் சரி புலவராக இருந்தாலும் சரி, தான் கூறக்கூடிய பொருளை நேரடியாக கூறாமல் மறைத்து பிறிதொரு வகையில் அதனுடைய தன்மையை கூறுவது. பெரும்பாலும் என்ன செய்வாங்க அப்படின்னா, உவமையை கூறி அதன் பொருளாகிய உவமேயத்தை மறைத்து கூறுதல். அப்படின்னா என்ன பொருள்னா, ஆசிரியர் சொல்ல கருதிய பொருளை நேரடியாக கூறாமல் அது கருதிய பொருள் ஒட்டி கொண்டு வெளிப்படுமாறு கூறுவது ஒட்டணி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒட்டணிக்கு இன்னும் சில பெயர்கள்லாம் இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உவமப்போலி அப்படின்னு சொல்லுவாங்க. உவை மாதிரியே இதை ஒப்பிட்டு சொல்வதனால உவமப்போலி. இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பிரிது மொழி அணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, சொல்ல கருதிய பொருளை நேரடியாக கருதாமல் மறைமுகமாக தருவதனால இது பிரிது மொழி அணி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பெயரும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுவலா நுவர்ச்சி அணி, சொல்ல கருதாத பொருளையும் சொல்வது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதை நூற்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லியிருக்காரு. கருதிய பொருள் தொகுத்து அது புலப்படுத்துவதற்கு ஒத்தது ஒன்று உரைப்பின் அஃது ஒட்டு என மொழிப அப்படின்னு அணியார் சொல்லியிருக்கார். கவிஞர் தாம் கருதிய பொருளை மறைத்து அதனை வெளிப்படுத்துவதற்கு பிறிதொரு வகையில் சொல்வது ஒட்டு அணி ஆகும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டு அணியினுடைய வகைகள் பார்க்க போகிறோம். இந்த ஒட்டு அணி வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4. அது என்னென்ன அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். அதுவே அடையும் பொருளும், அடையும் பொருளும், அடையும் பொருளும், அயல்பட மொழிதலும், அடைபொது ஆக்கி இங்ஙனம் மொழிதலும், விரவக் கொடுத்தலும், விபரிப்படுத்தலும் என்பால் வகையும் இயலும் என்ப அப்படின்னு என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோன்னா 4 வகைகளை சொல்கிறார். இதற்கான விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடையும் பொருள் ஒன்று, அடுத்து என்ன அயல்பட மொழிதல், அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடை விரவி பொருள் வேறுபட மொழிதல். நான்காவது வகை அடையை விபரீதப்படுத்தி பொருள் வேறுபட மொழிதல் அப்படின்னு வகைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு வகையாக இருக்கும். வகைகள் வந்து நான்கு வகையாக இருக்கும். இந்த ஒவ்வொரு வகையும் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம வகுப்பில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடையும் பொருளும் அயல்பட மொழிதல். வெறிகொள் இனச்சுரம்பு மேவியதோர் காவி குறைப்படுத்தேன் வேட்டும் குறுகும் நிறைமது சேர்ந்த வண்டமறை பிரிந்த வண்டு. தேன் நிரம்பிய அழகிய தாமரையின் உள்ள தேனை உண்டுட்டு மகிழ்ந்த வண்டு என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தோன்னா தேனே இல்லாத குவளை மலர் நாடி செல்லும். இது வந்து பாடலுக்கான விளக்கம். இதற்கான அணி விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து தலைவியை விட்டுட்டு பரத்தையர்கிட்ட சொல்வது மறைமுகமாக கவிஞர் தலைவனுடைய ஒழுக்க நிலைப்பாட்டை மறைமுகமாக சொல்வதனால இது ஒட்டு அணின்னு பார்க்குறோம். மீத வகைகளை அடுத்து நம்ம பார்க்கலாம்.